வணக்கம். சென்ற பகுதியில் நாகர்கோவில் பார்வதிபுரம் கணேசன் இட்லி கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த கருத்தான் அதிலிருந்து தன்னோட நாகர்கோவில் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாரு. அதை இந்த பாகம் 5ல் பார்ப்போம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்பா தன் 13ஆம் வயதில் நாகர்கோவில் நீதிமன்றத்துக்கு எதிரில் இருந்த அம்புரோஸ் டீ கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கே அவர் பரிமாறுபவனாக இருந்தார். அவ்வப்போது சமையலும் செய்தார். அவரது 15ஆம் வயதில் டீ கடைக்கு வந்து அறிமுகமாயிருந்த பள்ளி ஆசிரியர் ஒருவர் அவர் கிழிந்த ஆங்கில செய்தித்தாளின் ஒரு பக்கத்தை வாசிப்பதைக் கண்டு, தம்பி எத்தனாம் கிளாஸ் வரை படித்த என்றார். படிக்கல என்றார் அப்பா. பள்ளிக்கூடமே போனதில்லையா? இல்லை. அவர் கொஞ்ச நேரம் அவரை உற்று பார்த்து விட்டு, பின்ன எப்படியாக்கு இங்கிலீஷ் படித்த? வல்ல சாய்புகிட்டையில் வேலை பார்த்தியோ? இல்லை, நானாட்டு படித்தேன். ஆசிரியரால் நம்ப முடியவில்லை. ஆனால் நம்பத்தான் வேண்டியிருந்தது. அவர் சொன்னார், லே கருத்தான், உனக்கு என்னல பிராயமாச்சு? அப்பாவுக்கு அப்போது 20. இல்லை, நீ 1ஆம் வாரம் பரீட்சை எழுதலாம் பார்த்துக்கோ, நான் உனக்கு பாட புஸ்தகங்களை கொண்டு வந்து தாரேன், நீ ஒரு 4-5 மாதம் இருந்து படித்தா போதும். அவர் கொண்டு வந்த புத்தகங்களை அப்பா ஒரே மாதத்தில் துப்புரவாக வாசித்து மனப்பாடம் செய்துவிட்டார். அவரது மூளைத்திறமையை நான் கடைசி வரை நினைத்து ஆச்சரியப்பட்டேன். 82 வயதில் அவர் சாவதற்கு 8 மாதம் முன்னால் சர்ச்சுக்கு வந்த புதிய ஃபாதரிடம் போய் லத்தீன் படிக்க ஆரம்பித்தார். 2 வருடம் இருந்திருந்தால் லத்தீனில் பெரிய அறிஞராயிருப்பார் என்று ஃபாதர் என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்வார். அப்பா ஸ்காட்ஸ் கிறித்துவ கல்லூரியில் 6ஆம் வகுப்பு, அதாவது 9ஆம் பாரம் எழுதி முதல் தடவையிலேயே வெற்றி பெற்றார். தொடர்ந்து அதே டீ கடையில் வேலை செய்து கொண்டே ESSLCயும் எழுதி வென்றார், அதாவது 8ஆம் வகுப்பு. அடுத்து மெட்ரிகுலேஷன் எழுத ஃபீஸ் கட்டியிருந்தார். கடையில் அவர் பொறுப்பாக இருந்து வியாபாரம் செய்வதனால் அம்ப்ரோஸுக்கும் அவர் மேல் நல்ல நம்பிக்கை இருந்தது. 1921 அப்பா அவரது வாழ்க்கையில் கடைசி நாள் வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் வியந்து போற்றி பேசி வந்த மனிதரை சந்தித்தார். ஜூலை 12ஆம் தேதி காலை 11 மணிக்கு. வெளியே வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. கருப்பு கோட்டும் கீழே கச்சை வேட்டியும் அணிந்து வக்கீலுக்குரிய வெள்ளை போ டை கட்டி 25-26 வயதில் ஒரு இளைஞர் அவர் கடைக்குள் நுழைந்து பெஞ்சில் உட்கார்ந்து சூடாட்டு ஒரு சாயாடுல மக்கா என்றார். அன்று நாடார்கள் மட்டும்தான் அந்த கடைக்கு வருவார்கள். நாடார்களில் அன்று வழக்கறிஞர்கள் மிகவும் குறைவு. இருக்கும் சில நாடார் வக்கீல்களும் பங்களா தெருவைச் சேர்ந்த லண்டன் மிஷின் கிறிஸ்தவர்களாகவே இருப்பார்கள்.
அவர்களின் நடை உடை எல்லாமே ஆங்கிலோ இந்தியர்களைப் போல இருக்கும். மற்ற நாடார்களை அவர்கள் உயர் ஜாதியினரை விடவும் கேவலமாக நடத்துவார்கள். இவர் தெற்கே விளவங்கோடு பக்கம் என்று பார்த்தாலே தெரிந்தது. அசைவில் தோற்றத்தில் எல்லாம் நாட்டுப்புறத்தனம். வெயிலுக்கு கோட்டின் பித்தான்களை கழற்றி காலரை நன்றாக மேலே ஏற்றிவிட்டிருந்தார். கோட்டின் கைகளை சுருட்டி மடித்து முட்டுக்கு மேலே கொண்டு வந்து வைத்திருந்தார். அன்னைக்கு எனக்கு அவர் ஆறுன்னு தெரியாது. ஆனால் முதல் பார்வையில் அவர் ஆறுன்னு எனக்கு ஆத்மா கண்டுபிடிச்சி போட்டு. இன்றைக்கும் அவர் அங்கே வந்ததும் இருந்ததும் காலை ஆட்டிக்கிட்டு இருந்து சாயாவை ஊதி குடித்ததும் கண்ணிலே நிற்குது. நிப்பும் நடப்பும் கண்டா ஒரு அசல் காட்டு நாடாறு. சட்டையை கழட்டி போட்டால் 10 பனையை என்னான்னு ஏறுவாருன்னு தோணி போடும். ஒரு அடினா நின்று அடிப்பாருன்னு தோணும். சாயாவை அப்படி சுற்றி சுற்றி ஊதி குடிக்கிறதை கண்டா மங்களா தெரு வக்கீல் மாறு சிரிப்பாவ என்றார் அப்பா. பணம் கொடுத்து விட்டு ஏபராம் சாருக்கு ஆபீஸ் ஏதாக்கும் என்று அப்பாவிடம் கேட்டுவிட்டு அவர் கையில் இருந்த புத்தகத்தை பார்த்தார். அவர் என்ன புக்கு என்று விளவங்கோடு பாணி நீட்டலுடன் கேட்டார். மெட்ரிக்கு பரீட்சைக்கு பணம் கட்டியிருக்கு. ஓ என்ற பின் வழியை தெரிந்து கொண்டு சென்றார். அவர் பெயர் ஏ நேசமணி. தக்கலை அருகே பள்ளியாடி என்ற ஊரைச் சேர்ந்தவர். கொஞ்சம் நிலங்களும் தோப்புகளும் கொண்ட பெருவட்டர் குடும்பம். அவரது அப்பா பெயர் அப்பாவு பெருவட்டர். திருவனந்தபுரம் மகாராஜா கல்லூரியில் BA படித்து திருவனந்தபுரம் சட்டக்கல்லூரியில் BL படித்து முடித்து நாகர்கோவில் பாரில் வக்கீலாக பதிவு செய்திருந்தார். ஆம், அவரேதான் மார்ஷல் நேசமணி என்ற பெயரில் கன்னியாகுமரியில் நாடார்களின் தலைவராக இன்றும் பக்தியுடன் நினைக்கப்படுபவர். அவர் காலத்தில் திருவிதாங்கூரில் அவர் வேறு காங்கிரஸ் வேறு என்று இருக்கவில்லை. திருவிதாங்கூர் சட்டசபை உறுப்பினராக தேர்தலில் வென்று சென்றார். கன்னியாகுமரி மாவட்டம் உருவாகி தமிழ்நாட்டுடன் இணைவதற்கு திருவிதாங்கூர் காங்கிரஸ் என்ற அமைப்பை உருவாக்கி போராடினார். தமிழக காங்கிரசின் தலைவராக இருந்தார். கடைசி வரை பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். நீதிமன்றத்தில் நேசமணி சென்ற முதல் நாளே பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. கையில் வக்காலத்து பேப்பர்களுடன் அவர் நீதிமன்றத்தில் நுழைந்தார். நீதிமன்றத்திற்குள் 7-8 நாற்காலிகளும் 4 முக்காலிகளும் போடப்பட்டிருந்தன. முக்காலிகள் ஜூனியர்களுக்கு என்பது பேச்சு வழக்கானாலும் நாடார்கள் முக்காலிகளில் தான் அமர வேண்டும் என்பது ஒரு வழக்கமாக பேணப்பட்டது. நேசமணி நேராக சென்று ஒரு நாற்காலியில் அமர்ந்தார். வழக்குக்கு வந்த அரசு வழக்கறிஞர் எம். சிவசங்கரன் பிள்ளை அவர் அமர்ந்திருப்பதைக் கண்டு முகம் சுளித்து திரும்பிவிட்டார். அவர் அருகே எவருமே அமரவில்லை. அரை மணி நேரம் தானே தனியாக அமர்ந்திருப்பதை அவர் உணர்ந்தபோது ஏதோ தப்பாக இருப்பதை புரிந்து கொண்டார். பெஞ்சு கிளார்க் பரமசிவம் வந்து அவர் அருகே குனிந்த விஷயத்தை சொன்னார். நாடார்கள் முக்காலிகளில் உட்காரலாம், அதுதான் வழக்கம்.
சீனியர் நாடார் வக்கீல்கள் கூட அப்படித்தான் உட்காருவது. MK Chellappan கூட இன்று வரை நாற்காலியில் அமர்ந்ததில்லை. ஒரு நிமிடத்தில் ரத்தமெல்லாம் தலைக்கு ஏற நேசமணி எழுந்து கத்த ஆரம்பித்தார். இல்லை, இங்கே பாவப்பட்டவனுக்கு இருக்க இடமில்லைனா பின்ன நீதி எங்களை கிட்டும் நாயு பயலுவல என்று கூவியபடி முக்காலிகளை தூக்கி கொண்டு வந்து நீதிமன்ற முற்றத்தில் வீசினார். ஒவ்வொரு அறையாக போய் முக்காலிகளை தூக்கி கொண்டு வந்து வீசிக்கொண்டே இருந்தார். அப்பா டீக்கடையில் இருக்கும்போது ஒரு வக்கீல் குமாஸ்தா ஓடி வந்து, அந்த பள்ளியாடி பைய அங்கே இலகி நிற்கான், தலைக்கு சுகமில்லாத பயலாக்கும் என்றார். இன்னும் பலர் ஓடி வந்தார்கள். கொலை நடக்கப் போகிறது என்றார்கள். பள்ளியாடி பெருவட்டருக்கு மவனாக்கும், மரியாதை அறியாத்தவன் இளவயசுல்லா என்று ஒரு கிழவர் சொன்னார். கொஞ்ச நேரத்தில் சட்டையெல்லாம் கலைந்திருக்க வியர்த்து மூச்சிறைத்து நேசமணி வந்து சேர்ந்தார். சாயா எடுல என்று அதட்டினார். அப்பா டீயை கொடுத்ததும் ஒரே மிடரில் உள்ளே இழுத்துவிட்டு சக்கரத்தை வீசி போட்டுவிட்டு கிளம்பிச் சென்றார். கொஞ்ச நேரத்தில் வெள்ளமடம் பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட ரவுடிகள் கையில் கம்புகளுடன் டீக்கடைக்கு வந்து நேசமணியை தேடினார்கள். அப்பாவை இழுத்து நிறுத்தி அவரை பற்றி கேட்டு மிரட்டினார்கள். நாகர்கோயில் முழுக்க அவர்கள் அவரை தேடி அலைந்தார்கள். அன்று நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. நகர் முழுக்க இதுவே பேச்சாக இருந்தது. வெள்ளமடம் பயல்களாக்கும்ல, வெட்டும் கொலையும் அவனுங்களுக்கு விளையாட்டாக்கும் என்றார்கள். ஒரு நல்ல கொலை நகரில் நடந்து நெடுநாள் ஆயிற்று என்றார்கள். மறுநாள் பள்ளியாடியிலிருந்து கம்புகளும் அரிவாட்களும் ஏந்திய 50 ஆட்களுடன் நேசமணி திருவனந்தபுரம் பயோனியர் பஸ்ஸில் வந்து இறங்கினார். அவர்கள் சூழ வர வக்காலத்தை தூக்கி கொண்டு நீதிமன்றத்திற்குள் சென்றார். அவருடைய ஆட்கள் நீதிமன்றத்துக்கு வெளியே நிறைந்திருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீதிமன்றமே முன்னால் கூட்டம் சேர ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் வெள்ளாள வக்கீல்களும் நாயர் வக்கீல்களும் பின்பக்கம் வழியாக தப்பி ஓட வேண்டியிருந்தது. நாலைந்து நாள் நீதிமன்றம் இல்லை. நகரமெங்கும் பதற்றமாகவே இருந்தது. எல்லா டீக்கடைகளிலும் எல்லா வீடுகளிலும் இதே பேச்சு. விஷயத்தில் சர்ச் தலையிட்டது. பிஷப் வந்து நீதிபதியிடம் பேசினார். ரெசிடென்ட் துறைக்கு மனு கொடுக்கப் போவதாக பேச்சு அடிபட்டது. அந்த செய்தி வெள்ளாள நாயர் வக்கீல்களை அச்சுறுத்தியது. ஆரம்பத்தில் வீரமாக நின்ற பலர் பின்வாங்கினார்கள். கேஸ் இல்லாத இளவட்டங்களும் சிலர் கத்தினாலும் எல்லா சீனியர்களும் ஒதுங்கி கொண்டார்கள். மீண்டும் நீதிமன்றம் கூடிய போது புதிய நாற்காலிகள் வாங்கி எல்லோருக்கும் போடப்பட்டது. நேசமணியும் அவரது நண்பர்களும் பெரும் கூட்டமாக வந்து டீக்கடை முன்னால் சாலையில் நின்று டீ குடித்தார்கள். அப்பாதான் அன்றைக்கு டீ போட்டார். 178 டீ.
அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வணங்கான் பார்ட் 6ல் பார்ப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.